வணக்கம் மக்களே, முருகருக்கு பிடிச்ச திருப்பாகம் செய்யலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து முருகருக்கு திருப்பாகம் தாங்க வச்சேன். ஒரு கப்பு கடல மாவு எடுத்துக்கோங்க. நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க, அந்த கப்பி இல்லாத அளவுக்கு. அதில் வந்து ஒரு கப்பு பால் ஊற்றுங்க. பச்சை பால் தான் ஊற்றுங்க. ஊற்றி நல்லா கலரி கொடுங்க. அந்த கட்டி உடையிற அளவுக்கு இந்த பதத்தை கலருங்க. அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மேலே வச்சுருங்க. கைவிடாமல் கலக்குங்க. சிம்மில் வைங்க. இந்த பதத்துக்கு அந்த பச்சை வாசனைலாம் போய் இந்த பதத்துக்கு வந்தது சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து 2.25 கப்பு சர்க்கரை போட்டுக்கினேன் ஒரு கப்பு மாவுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரி கொடுத்துன்னு இருங்க. கேப்பில் வந்து நெய் ஊற்றுங்க. 2 டீஸ்பூன் நெய் ஊற்றணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. முருகருக்கும் ரொம்ப பிடிக்கும் இது திருப்பாகம். தேவைப்பட்டால் உங்களுக்கு பால் ஊற்றுங்க. பால் ஊற்றி நல்லா கலருங்க. அடி ஸ்பீடாக வச்சோம்னா அடி பிடிச்சிடும். அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் இன்னும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றணுங்க. இப்படி கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு வந்து வரணும். அது மாதிரி வந்து நெய் ஊற்றி ஊற்றி கலந்து எடுத்தோம்னா சூப்பரான திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.